ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த 7 மாதங்களும் கண்ணின் மணி போல நடத்தி 8வது மாதத்தையும் காண செய்த நம்முடைய தேவனுக்கு எத்தனை நன்றிகள் சொன்னாலும் போவாது. எத்தனையோ கஷ்டங்கள், இழப்புகள், கண்ணீர்கள், வேதனைகள், கடக்க முடியாத பாதைகள், நித்தம் நித்தம் நமக்கு எத்தனையோ சோதனைகள் வந்தாலும் நம் தேவன் நம்மை காத்து வழி நடத்தி கொண்டிருக்கிறார். நியாயம் செய்கிறவர் நம் தேவன். ஒவ்வொரு காரியமும் தேவன் அறியாதது அல்ல. தேவன் எல்லா காரியங்களையும் நிறுத்து பார்த்து தேவன் நியாயம் செய்கிற தேவனாக இருக்கிறார். நாம் தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து தேவன் தந்த காரியத்தை நாம் விசுவாசத்தோடு அவர் கொடுத்த வாக்கு தத்தத்தை பிடித்து கொண்டு நாம் நடக்கும்போது நிச்சயமாக தேவன் நீதி செய்கிறவராய் இருக்கிறார். ஆமென். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். நீதியின் கரத்தினால் தாங்கியே நடத்துவார். நீதியின் கரத்தினால் தாங்கியே நடத்துவார். கர்த்தரே என் பலன், எதற்குமே அஞ்சிடே. கர்த்தரே என் பலன், எதற்குமே அஞ்சிடே. ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். அற்புதம் செய்பவர், அகிலம் படைத்தவர். அற்புதம் செய்பவர், அகிலம் படைத்தவர். யுத்தத்தில் வல்லவர், மீட்பர் ஜெயிக்கிறார். யுத்தத்தில் வல்லவர், மீட்பர் ஜெயிக்கிறார். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். நம்பிக்கை தேவனே, நன்மை தருபவர். நன்மைக்கே தேவனே, நன்மை தருபவர். வார்த்தையை அனுப்பி மகிமைப்படுத்துவார். வார்த்தையை அனுப்பி மகிமைப்படுத்துவார். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். எபேசியர் 6:11. நாம் தேவனுடைய பூரண சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்து கொண்டால் நான் என்ன பலன்களை எதிர்பார்க்கலாம்? இதை குறித்து சிந்திக்கும் போது நாம் நினைவில் கொள்ள வேண்டிய காரியம், இந்த சர்வாயுத வர்க்கம் இயேசு கிறிஸ்துவை அறிந்த எல்லாருக்கும் கிடைக்கும். அதை விசுவாசத்தின் மூலம் பெற்றுக்கொள்ளலாம் என்பதாம். இந்த சர்வாயுத வர்க்கம் அதை அணிந்தவனுக்கு முழு பாதுகாப்பும் அளிக்க வல்லது. எனவே இதை அணிந்த எவனும் எனக்கு சரீரத்தில் அந்த இடம் இந்த இடம் பலவீனமாயிருக்கிறது என்று கூற முடியாது. ஒருவன் விசுவாசத்தின் மூலம் சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்து கொண்ட பின் அதனால் வரும் நன்மைகள் இந்த வேத பகுதியில் காணப்படும் திராணி தகுதி என்ற வார்த்தையில் மையம் கொண்டிருக்கிறது. வசனங்கள் 11, 13, 16. 11ஆம் வசனம் இப்படி கூறுகிறது, நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்துக் கொள்ளுங்கள். இந்த வசனம் நாம் சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொண்டால் பிசாசின் சகலவித தந்திரங்களையும் எதிர்த்து நிற்க முடியும் என்று கூறுகிறது. மிகவும் பலவீனமான விசுவாசியும் கூட கிறிஸ்துவின் மீது பூரண விசுவாசம் வைத்து செயல்பட்டால் தன் வாழ்வில் ஏற்படும் எந்த சோதனையும் மேற்கொள்ள முடியும். 13ஆம் வசனத்தில் போராட்டங்களை எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறுகிறது. 16ஆம் வசனத்தில் பொல்லாங்கனையும் அக்னி அஸ்திரங்களை எல்லாம் அவித்து போடத்தக்கதாக, அதாவது அதற்கு திராணியும் தகுதியும் வேண்டும் என்று வருகிறது. ஒவ்வொரு விசுவாசியும் வெற்றி உள்ள கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். பவுலோடு சேர்ந்து நாமும் இப்படி கூறுவோம், கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இதே வசனத்தின் கருத்து 1 கொரிந்தியர் 15:57 எதிரொலிப்பதை காணலாம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். எனவே நாமும் பவுலுடன் சேர்ந்து இந்த முடிவுரையை கூறலாம். ஆகையால் எனக்கு பிரியமான சகோதரரே சகோதரிகளே, கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதுவாயிராதென்று அறிந்து நீங்கள் உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும் கர்த்தருடைய கிரியையிலே எப்பொழுதும் பெறுகிறவர்களாயும் இருப்பீர்களாக. 1 கொரிந்தியர் 15:58. எனவே நாம் தோல்வியை அல்ல, வெற்றியையே எதிர்பார்ப்போம். விசுவாசத்தினாலே நாம் வெற்றி அடையலாம். ஏராளமானோர் தோல்வியை எதிர்பார்த்து ஆவிக்குரிய போராட்டத்தில் ஈடுபட்டபடியால் தோல்வி அடைந்துள்ளார்கள். நாம் திராணியும் தகுதியும் உள்ளவர்கள் என்பதை மறவாதிருப்போமாக. திராணி அல்லது தகுதி என்பதை குறிக்கும் இரண்டாவது வசனம் எபேசியர் 6:13 வருகிறது. ஆகையால் தீங்கு நாளில் அவைகளை நீங்களே எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்து எடுத்துக்கொள்ளுங்கள். யாக்கோபு 4:7 பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். இந்த வசனத்தில் கூறப்பட்டிருக்கும் எதிர்த்து என்பதுதான் இங்கு எதிர்க்கவும் என்று கூறப்பட்டுள்ளது. 1 பேதுரு 5:9 எதிர்த்து என்றுதான் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. விசுவாசத்தில் உறுதியாயிருந்து அவனுக்கு சாத்தானுக்கு எதிர்த்து நில்லுங்கள். உலகத்தில் உள்ள உங்கள் சகோதரிடத்திலே அப்படிப்பட்ட பாடுகள் நிறைவேறி வருகின்றது அறிந்திருக்கிறீர்களே. இந்த சர்வாயுத வர்க்கம் சாத்தானை உறுதியாய் எதிர்ப்பதற்கு வேண்டிய ஆற்றலை தருகிறது. ஜெயங்கொண்டவர்களாய் அந்த தீமை நிறைந்த நாளில் எழும்பி நிற்க இந்த கேடகம் உதவி செய்யும்படி கொடிய சோதனைகளும் பரீட்சைகளும் வரும் நாளை தான் தீமையான நாள் என்று கூறப்பட்டுள்ளது. கிறிஸ்துவுக்குள் நாம் வேரூன்றி நிலைத்து நிற்கும் போதுதான் நாம் சாத்தானை தைரியமாக எதிர்கொள்ளவும் அவனை தோற்கடித்து துரத்தி அடிக்கவும் முடியும். எனவேதான் யாக்கோபு 4:7 முதலாவது தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள் என்று கூறப்பட்டுள்ளது. அதன் பின்புதான் பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள் என்று கூறப்பட்டுள்ளது. நாம் நம்மை முழுவதுமாக கிறிஸ்துவுக்குள் அர்ப்பணித்து அவரையே சார்ந்திருப்போமானால், அவரை நமது அரணாக வைத்துக் கொள்ளுவோமானால், அவரே நமது பூரணமான தற்காப்பு அரணாக இருந்து காத்து கொள்ளுவார். 1 பேதுரு 5:9 காணப்படும் கூற்று, விசுவாசத்தில் உறுதியாயிருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். நமக்கு நினைவுபடுத்தப்படுவது என்னவென்றால், விசுவாசத்தின் வெற்றிகரமான நிலையில் நாம் நிலைத்து நிற்க வேண்டும் என்பதாகும். ஆவிக்குரிய போராட்டம் ஒரு விசுவாச போராட்டம் என்பது தெளிவு. தன்னுடைய கடைசி காலத்தில் பவுல் தீமோத்தேயுவிடம் விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு என்று கட்டளையிட்டார். 1 தீமோத்தேயு 6:2. தன்னை குறித்து பவுல் கூறியது, ஏனென்றால் நான் இப்பொழுதே பானபலியாக வார்க்கப்படுகிறேன். நான் தேகத்தை விட்டு பிரியும் காலம் வந்து நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருளுவார். 2 தீமோத்தேயு 4:6-7. நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் நம்முடைய ஆண்டவரை நம்புவோமாக. எப்போதாவது நம்ம தவறி பாவம் செய்துவிட்டால் நம் பாவத்தை அவரிடம் அறிக்கை செய்வோம். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் அவற்றை மன்னித்து விடுவதாக அவர் நமக்கு வாக்குத்தத்தம் செய்துள்ளார். 1 யோவான் 1:9. அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடக்க கடவோம். 1 யோவான் 1:7. அப்பொழுது சாத்தானின் மீது வெற்றியை கண்டடைவோம். நாம் கர்த்தருடைய வேதத்தை படிக்கும்போது அதன் ஒளி நம்மிடம் காணப்படும். எல்லா பாவங்களையும் சிறு பாவங்களையும் கூட வெளிப்படுத்தும். நாம் அந்த பாவங்களை உடனே ஆண்டவரிடம் அறிக்கை செய்வோம். திராணி அல்லது தகுதி என்னும் பொருள் கொண்ட சொல்வரும் மூன்றாவது இடம் எபேசியர் 6:17 காணப்படுகிறது. பொல்லாங்கனையும் அக்னி அஸ்திரங்களை எல்லாம் அவித்து போடத்தக்கதாய் எல்லாவற்றும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாய் நில்லுங்கள். இங்கு ஆவிக்குரிய சர்வாயுத வர்க்கத்தின் ஒரு பலனை காண்கிறோம். அதை அணிந்திருக்கும் நாம் சாத்தானையும் அக்னி அஸ்திரங்கள் அத்தனையும் அவித்து போடத்தக்க திராணி, தகுதி, திறமை உடையவர்களாய் இருப்போம். இது இயேசுவை நாம் பூரணமாக விசுவாசிக்கும் போது நடக்கும். அவரே விசுவாசியை பாதுகாக்கும் கேடகமாய் இருக்கிறார். நாம் ஏற்கனவே பல வசனங்கள் மூலமா கலாத்தியர் 2:20, கொலோசியர் 3:3-4 கவனமாக நாம் படிக்கும்போது கிறிஸ்துவே நமது கேடகமும் ஜீவனுமாய் இருக்கிறார். அவர் நம்மிலும் நம் மூலமாகவும் வாழ்கிறார் என்று புரிந்து கொண்டிருக்கோம். விசுவாசம் நமக்கு தருவது கிறிஸ்து என்னும் கேடகம். அவரே விசுவாசிக்கும் சாத்தானுக்கும் இடையில் நிற்கிறார். எனவே நாம் ஒருபோதும் பயப்பட தேவையில்லை. தாவீது உணர்ந்ததை போல ஆண்டவர் எப்போதும் நம்மோடு இருக்கிறார். சங்கீதம் 23. நாம் அவர் மீது பூரண விசுவாசம் வைத்தால் அவர் நம்மை காப்பார். சர்வாயுத வர்க்கத்தின் 6 பகுதிகளையும் தனித்தனியாக ஆராய்ச்சி செய்ததன் மூலம் நாம் தெரிந்து கொள்வது ஒவ்வொன்றின் மூலமாகவும் இயேசு தமக்கு சொந்தமானவர்களை எப்படி காக்கிறார் என்று காட்டுகின்றன. நம்முடைய பொறுப்பு நம் வாழ்விலும் ஒவ்வொரு செயலிலும் அசைவிலும் நாம் முழு நம்பிக்கையும் இயேசுவின் மீதே வைக்க வேண்டும். அப்படி வைக்கும்போது இயேசு நம்மை சாட்சியாய் நிறுத்தி நமக்கு தேவையான காரியங்களை செய்து முடிப்பார். விசுவாசத்தோடு ஜெபிப்போமா? தேவன் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா. Praise God.